வணக்கம் மக்களே. காலையிலேருந்து ஜாக்லின் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நடிப்பை போட்டுட்டு இருக்காங்க. நேற்று தான் வந்து பார்த்தீங்கன்னா அன்சிதா நடிகான்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க இல்லையா? அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஜாக்லின் வந்து ஓவராக நடிக்கிறாங்களோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. எதுக்கு இப்படி தேவையில்லாமல் பண்ணிட்டு இருக்கணும், எதுக்கு கேவலமாக நடிச்சு நீங்கள் என்ன அதை கிரியேட் பண்ண ட்ரை பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வந்து எனக்குள்ளே வருது. ஸோ அதே மாதிரி அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின் வந்து கண்ணாடியை பார்த்து புண்படுத்திக்கிட்டே இருக்கீங்களடா அப்படின்னு கேட்குற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. ஜாக்லின் வந்து பார்த்தீங்கன்னா கதறி கதறி அழுகுறாங்க. என்ன எதுங்கிறத டீட்டெயிலாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வந்து ஒரு டாஸ்க் வச்சிருக்காரு. அதுக்கு முன்னாடி இந்த கார்பெட்னு ஒன்று, ரெட் கார்பெட்னு ஒன்று வந்துச்சுங்க. நான் அந்த வீடியோவில் சொன்னதா இந்த வீடியோலையும் சொல்கிறேன். இப்போ ஜாக்லின் என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, எல்லாருமே காலையிலேருந்து யோசிச்சுட்டு அழுதுட்டு உட்காந்துருக்கிறது, எல்லாருமே என்னை வந்து நெகட்டிவாகவே பார்க்குறாங்க. ஒரு மாதிரி நான் எது பண்ண, அதாவது ரெட் கார்பெட் வந்ததுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. இவங்க ஜூலியோட கம்பேர் பண்ணிட்டு ஒரு விஷயத்தை யோசிக்கிறாங்க. யோசிச்சுட்டு சம்மந்தமே இல்லாத விஷயத்தெல்லாம் உள்ளே கொண்டு வந்து காலையிலேருந்து அழுதமேனிக்காவே இருக்காங்க. எதுக்காக அழுகிறாங்க, ஏன் இதெல்லாம் பண்ணுறாங்க, சுத்தமாக எதையுமே கனெக்ட் பண்ணவே முடியல. இப்போ ரெட் கார்டுக்கு நீங்கள் அழுகிறீங்க, ஜூலியோட கம்பேர் பண்ணீங்கன்னா முத்துக்குமார் வந்து தெளிவாக எடுத்து சொல்கிறாப்புல, இதுதான் நடந்திருக்கு, இதுதான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி எடுத்து சொல்கிறாப்புல. பட் அதை உங்களால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியல. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நீங்களா ஒரு விஷயத்தை போட்டு யோசிச்சுக்கிட்டு நீங்களா ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணி கேமரா பார்க்குதா, இது பார்க்குதா, அது பார்க்குதான்னு போய் பாத்ரூமில் உட்காந்து அழுகுறீங்க, பெட்டில் படுத்துக்கிட்டு அழுகுறீங்க. திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ஏற்ற மாதிரி பிக் பாஸ் வேற ஒரு டாஸ்க் வச்சு விட்டாரு. இந்த வீட்டில் நீங்கள் யாரோட சேர்ந்து பயணிக்க விரும்புறீங்கன்னு ஒரு ஆக்டிவிட்டி மாதிரி வச்சு விட்டாரு. அதுக்கு ஒரு கேக்கு பீஸையும் வச்சு விட்டாரு 75வது நாளுக்காக. அப்போ என்ன அந்த டாஸ்க் அப்படின்னா, கேக்கை கொடுக்கணும். யாராவது ஒருத்தவங்களை கூப்பிட்டு அவங்களுக்கு கேக்கு கொடுத்துட்டு அந்த கேக்குக்கு இவங்களோட பயணிக்க விரும்புறாங்கிற ஒரு ப்ளஸ் பாயிண்ட் சொல்லணும். ஸோ அப்படி சொல்லும்போது எல்லாருமே ஒவ்வொருத்தரை சொல்லியிருக்காங்க. பட் ஜாக்லினை யாருமே சொல்லலைங்க ஐயா. அதாங்க ஐயா ரொம்ப மனசு வருத்தமாக போயிட்டு ஜாக்லின். பத்தாயிரத்துக்கு சௌந்தர்யா வேற நடிக்கிறேன்னு சொல்கிறாங்க, அன்சிதா நடிக்கிறேன்னு சொல்கிறாங்க. ஆளாளுக்கு ஒன்று சொல்லும்போது அவங்க ஓப்பனாகவே எனக்கு தெரியுது. இப்போ என்ன தெரியுது அப்படின்னா நடிக்கிறாங்களோ அப்படிங்கிற மாதிரி எனக்கே பர்சனலாக ஃபீல் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த டாஸ்கில் வந்து பார்த்தீங்கன்னா தீபக் வந்து முத்துக்குமரன் கொடுக்குறாரு, முத்துக்குமரன் மஞ்சேரி கொடுக்குறாங்க, மஞ்சேரி முத்துக்குமரன் கொடுக்குறாங்க, ஜாக்லின்னு தீபக்கு கொடுக்குறாங்க, ரஞ்சித் ஜெஃப்ரி கொடுக்குறாங்க, ஜெஃப்ரி ரஞ்சித்து கொடுக்குறாங்க, ராணா வந்து பார்த்தீங்கன்னா அருணுக்கு கொடுக்குறான், அருண் வந்து பார்த்தீங்கன்னா விஷாலுக்கு கொடுக்குறான், விஷால் வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா கொடுக்குறான், சௌந்தர்யா வந்து பார்த்தீங்கன்னா ரயானு கொடுக்குறாங்க, ரயான் வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா கொடுக்குறாங்க, அன்சிதா வந்து பார்த்தீங்கன்னா பவித்ரா கொடுக்குறாங்க, பவித்ரா வந்து பார்த்தீங்கன்னா அன்சிதா கொடுக்குறாங்க. ஸோ இதில் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொலாப்ஸாக கொடுத்துக்கிட்டாங்க, மாற்றி மாற்றி கொடுத்துட்டாங்க. ஏன்னா வந்ததே வெறும் 13 கேக்கு தான். அப்படி இருக்கிற பாயிண்ட் ஆஃப் வியூல ஜாக்லினுக்கு யாருமே கொடுக்கல, எந்த ஒரு இதுவுமே வரல. அட்லீஸ்ட் அந்த கேக்கை கணக்கு வச்சாவது கொடுத்துருக்கணும். ஸோ யாருமே கொடுக்கல அப்படிங்கிறதும் காலையிலேருந்து ஜாக்லின் யோசிச்சுட்டு இருக்க விஷயம் இதுவும் கனெக்ட் ஆனதுனால இவங்க ரொம்ப நடிக்கிறாங்களா இல்லை உண்மையாகவே அழுகுறாங்களாங்கிறது எனக்கே சந்தேகமாக தான் இருக்குது சீரியஸாகவே. பட் என்னை பொறுத்தளவுக்கு ஓப்பனாக ஒன்றே ஒன்று நல்லா புரியுது, ஜாக்லின் ஏதோ ட்ரை பண்ணுறாங்க, மக்கள்கிட்ட ஏதோ ஒரு விஷயத்த காமிக்க ட்ரை பண்ணுறாங்க. நேற்று எல்லாமே கேம் சூப்பர், எல்லாமே சூப்பர். பட் இந்த மாதிரி நடித்து ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணுறதுங்கிறத வந்து என்னால் நம்ப முடியல. சும்மா வாண்டடாக கிரியேட் பண்ணி நடிச்சிட்டு இருக்க வேணாம் ஜாக்லின். கேமை மறுபடியும் நேற்று மாதிரி விளையாட ஆரம்பிச்சிங்கனாலே ஓட்டுக்கு தானா வந்துடும், சரிங்களா? ஸோ உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட்டில் போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.